வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம மாத ராசி பலன் இந்த மாதத்துலேருந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்கள் கால நேரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம அதை துல்லியமாக கொஞ்சம் சொல்லியிருக்கோம். தேவைப்படுறவங்க தாராளமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான பலன் நம்ம பார்த்துடலாம். மேசராசி எடுத்தோடனே மேசராசிக்கு உண்டான பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு 3ஆம் இடத்துல இப்போதைக்கு குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சரிங்களா? இது கிட்டத்தட்ட இன்னும் வைகாசி 18ஆம் தேதி வரைக்கும் ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சிக்கனம் செய்யக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு எப்பயுமே உண்டு. சரிங்களா? சிக்கனமாக இருக்கணும்னு தான் யோசிப்பாங்க. ஆனாலும் செலவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பிடித்தம் பண்ணி செலவு பண்ணுவாங்க. அது இன்னும் வைகாசி 18ஆம் தேதி வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. நண்பர்களே எதிரிகளாக மாறக்கூடிய தன்மை உண்டு. கொஞ்சம் நண்பர்கள்ட்ட கவனமாக இருங்க. உங்களை பற்றின ரகசியங்களை அவங்கள்ட்ட சொல்லாமல் இருக்கிறது தான் இப்போதைக்கு சிறப்பு. பின்னாடி இதுவே உங்களுக்கு பாதகமாக வரக்கூடிய அமைப்பு. தீர்த்த யாத்திரை போகிறதுங்க, கோயில் குளங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த வருஷம் மட்டும் நமக்கு அந்த எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். மேசராசியை பொறுத்தளவுக்கு ஏதாவது கோயிலுக்கு போகலாமா, தூரமாக போகலாமா அப்படிங்கிற எண்ணம் அதிகரிச்சுட்டு இருக்கும். அதையும் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. அது நல்லதுக்கு தான். சரிங்களா? உங்களோட செய்கை பார்த்தீங்கன்னா சில சமயம் அது மற்றவங்களுக்கு கெடுதல் ஏற்படுற மாதிரி அமைஞ்சிருங்க. கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருக்கிறது நல்லது. தாத்தா பாட்டி அவங்க மூலியமா சொத்துக்கள் மூலியமாகவும் உங்களுக்கு யோகம் வந்து சேரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. பெண்கள்னால கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பும் உண்டு. இப்போதைக்கு பேசுகிற பெண்களோ பழகுற பெண்களோ ஃபோன் மூலியமா நீங்கள் கான்டாக்ட் வச்சுக்கவங்களோ கொஞ்சம் கவனமாக பழகுங்க. அவங்க மூலியமாக கொஞ்சம் சிரமம் வந்து அமையும். மனைவி மூலியமாகவும் ஒரு சில பிரச்சனைகள் உங்களை வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கிறது நல்லது. உங்களுக்கு இயற்கையிலேயே புரியக்கூடிய தன்மை நல்லாவே இருக்குங்க. அதனால அது பாதகம் இல்லை, நல்லா இருக்கு. சில சமயம் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வந்து சேரும். நீங்க எடுக்கிற முயற்சியும் பார்த்தீங்கன்னா சில சமயம் தடையில கொண்டு நிறுத்த வேண்டிய அமைப்பும் வந்து சேருங்க. கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இப்போ 12ல நமக்கு சனி இருக்குது. அதாவது ராசிக்கு 12ல சனி உட்கார்ந்துருக்காங்க, இன்னும் 2 வருஷம் வரைக்கும் இருக்கு அப்படின்னா நம்மளோட செயல்பாடுகளை இது ரொம்ப ஸ்லோ பண்ணும். நம்ம முயற்சி பண்ணுவோம், வேகமாக செய்யணும்னு முயற்சி பண்ணுவோம். ஆனால் நம்மளோட செயல்பாடுகள் கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். சில சமயம் நம்ம எதையாவது ஒன்று சொல்லணும்னு நினைப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா தயக்கத்தினாலேயே அதுவும் நின்று போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடுவாங்க. சில சமயம் இந்த செயலை நம்ம தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கோம், இதனால நமக்கு லாபம் உண்டா அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் இதில் குறைஞ்சு போயிடும். கொஞ்சம் அதில் நீங்கள் முழு வீரியத்தையும் போட்டிங்கன்னா தான், முழு முயற்சியையும் போட்டிங்கன்னா தான் அதில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் அதுக்கு முயற்சி பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
பணம் பார்த்தீங்கன்னா சில சமயம் நல்லா சம்பாதிக்கணும்னு நினைப்போம். ஆனால் கையில் வந்து சேரவே சேராது. இன்னும் 2 ஆண்டு காலத்துக்கு இது உங்களுக்கு தொடருதுங்க. சரிங்களா? 2 வருஷ காலத்துக்கு மேசராசியை பொறுத்தளவுக்கு தனலாபம் ரொம்ப கம்மியாக இருக்கும். எதையோ ஒன்றுக்கு யாரையோ ஒன்றை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனாலும் உங்களுக்கு வந்து சேரும், அவசரத்தில் வந்து சேரும் ஒழிஞ்சு மற்றபடி நமக்கு கையில் பணம் தங்கிறது கொஞ்சம் கஷ்டம். இது வந்து முன்னேற்றத்தையும் இது தடைப்படுத்தக்கூடிய ஒன்றாவும் அமைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மறதி அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? மறதி அதிகமாக இருக்கும், அதிகமாக கோபம் வரும். சில சமயம் நம்ம பழக்க வழக்கத்து மூலியமாக இந்த சங்கடங்களை நமக்கு அதிகமாக இது பண்ணிடும். நட்டமாகக்கூடிய அமைப்பு, எதுலையா ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணீங்க, தொழிலுக்காக போட்டீங்க அப்படின்னு சொன்னால் நட்டமாகக்கூடிய அமைப்பு இன்னும் 2 வருஷத்துக்கு இருக்குது. அதனால இழப்பு அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் வந்து சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சுபகாரியங்களுக்காக நீங்கள் தாராளமாக செலவு செய்யலாம். சுபகாரியங்கள் வீட்டில் ஏற்படுத்துங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. சுப செலவுகளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் ஏற்படுத்தி வச்சுக்கிறது தான் நல்லது. சரிங்களா? செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் அசுப செலவுகளுக்காக செலவு பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிருங்க. இது ஆஸ்பத்திரி விரயத்தை கொஞ்சம் வைக்கும், அதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு சோர்வுத்தன்மையும் சோம்பேறித்தனமும் இது இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு தான். அதனால கொஞ்சம் அதையும் இந்த 2 வருஷத்துக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மெதுவாக நீங்கள் செயல்பாடு இருக்கிறத பூரா கரெக்டாக இது பண்ணும். சில சமயம் பார்த்தீங்கன்னா இந்த 2 வருஷத்துக்குள்ள உடலில் ஏதோ ஒரு பகுதி ஊனமாகக்கூடிய தன்மையும் வந்து சேரும். மேசராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? உங்களுக்கு ஒரு பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அதையும் நீங்கள் கோயில் வழிபாட்டு மூலியமாக கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? 5ஆம் இடத்துல கேது இருக்கிறாங்க. 5ல் கேது இருந்ததுன்னா புதுசாக எதையாவது இவங்க படிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மேசராசியை பொறுத்தளவுக்கு. அப்போனா கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாத்துக்குமே அந்த தன்மையை கொடுக்கும். வயசான காலத்துலேயும் எதையோ ஒன்று யார்கிட்டயோ ஒன்று நம்ம கற்றுக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையை இன்னும் ஒரு 8 மாதத்துக்கு நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி யாரையுமே நீங்கள் நம்ப மாட்டீங்க. சரிங்களா? இந்த 8 மாத காலத்துக்கு இன்னும் யாரையுமே நம்ப மாட்டீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கையெல்லாம் வந்துடும். சரிங்களா? திடமனம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். எதுக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்வு தன்மையோடு இருக்கிறதோ இல்லை இது நடக்காமல் போயிருமோ வச்சிருமோன்னு மனசு திடமாக இல்லாமல் அதுக்கும் கஷ்டப்படுவீங்க. பல இடங்களுக்கு போயிட்டு வரலாம், இல்லை தூர தேசம் போயிட்டு வரலாம், இல்லை கோயில் குளத்துக்கு அடிக்கடி போயிட்டு வரலாங்கிற எண்ணமும் இன்னும் ஒரு 8 மாதத்துக்கு அதிகரிக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு குழந்தை பாக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த ராகுகேது பயிற்சி வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் தடை ஏற்படுத்தலாம். நீங்கள் என்னன்னா அது சம்மந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. குழந்தை சம்மந்தப்பட்ட தலங்கள் திருச்செந்தூருக்கு அது சம்மந்தப்பட்டது போயிட்டு வந்தீங்கன்னாவே ஒரு லாபமாக இருக்கும். இல்லைன்னா சூரியனார் கோயில்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே குழந்தை பாக்கியம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்க மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி கிடைக்கும்.
சில சமயம் நீங்கள் அரசாங்கத்திலையும் பகையை உண்டாக்குவீங்க. இதுனா அரசுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்து இது மூலியமாக போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்துட்டு போக வேண்டிய சூழ்நிலையோ, ஊரில் ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய அமைப்போ, இதெல்லாம் இப்போதைக்கே உண்டு. இன்னும் ஒரு 8 மாதம் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திக்கிற விஷயமோ இல்லை கடவுள் பக்தியிலோ இப்போதைக்கு அதிகமாக ஆர்வம் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு சில நேரத்தில் அவசர செயல்பாடில் ஈடுபடுவீங்க. அதனாலையும் உங்களுக்கு கெட்ட பேர் வந்து சேரும். இது குடும்பத்திலையும் சரி, சொந்தக்காரங்க மத்தியிலையும் சரி, இல்லை தொழில் விஷயத்திலையும் சரி, கொஞ்சம் அவசர புத்தி ஏற்படும். கொஞ்சம் அதில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்களுக்கு ஃபோன் மூலியமாக பிற பெண்களோட தொடர்பு ஏற்படுத்தும். பெண் ராசிகளாக இருந்தால் ஆண் நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொண்டு வரும் மேசராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு. கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சில சமயம் உடல்நல பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். குழந்தைகளுக்கும் உடல்நல பாதிக்கப்படலாம். ஒரு சில நேரத்தில் தண்ணீரில் கண்டம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் வந்து சேரும். இன்னும் அந்த ராகுகேது பயிற்சி வரைக்கும் நீடிக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். சரி, 10ஆம் இடத்துக்கு சூரியன் இப்போ தான் வந்திருக்காரு, தை மாதம் முதல் நாள். சரி, இது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எதுக்காக நீங்கள் ஒன்றும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா வைங்க, உங்களுக்கு அது லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஒரு மாதம் இருக்குங்க. அதனால அதுக்காக முயற்சி பண்ணுங்க. சில சமயம் உங்களுக்கு இயற்கையிலேயே பேச்சாற்றல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் மேசராசியை பொறுத்தளவுக்கு. கொஞ்சம் கனிவாக பேசுறது வைக்கிறது, அதனால மற்றவங்களுக்கு கவர்றது எல்லா தன்மையும் இருக்கும். அதுவும் உங்களுக்கு இப்போதைக்கு லாபத்தில் அமையக்கூடிய அமைப்பு. பேச்சு மூலியமாக உங்களுக்கு வருமானத்தையோ லாபத்தையோ கொடுக்கும். சரிங்களா? சில சமயம் பெற்றோர்களுக்கு கண்டத்தை கொடுக்கும். அம்மாவோ அப்பாவோ இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு கண்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போதைக்கு ஏற்படுது. கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனத்தில் போயிட்டு வாங்க. நீங்கள் விடாமுயற்சி பண்ணுவீங்க, ஆனாலும் அதில் தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இதனால சில சமயம் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள்லையும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் பேசி முடிக்கக்கூடிய சுபகாரியங்களும் செய்யலாம். நீங்கள் அதுக்காக முயற்சி பண்ணலாம். மற்றவங்களையெல்லாம் பயங்கரமாக வேலை வாங்குவீங்க, ஆனால் நீங்கள் மட்டும் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? மற்றவங்கள வேலை வாங்கக்கூடிய தன்மையோ எல்லாமே இருக்கும். நாகரிகமாக எங்கேயா இருந்தாலும் போனால் வந்தால் நீங்கள் அதில் செயல்பாடு காட்டுவீங்க இந்த ஒரு மாதத்துக்கு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இப்போ 10ல் செவ்வாயும் இருக்கிறார். சரிங்களா? அவர் உச்சமாகி உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனால நீங்கள் எடுக்கிற காரியத்தில், அதாவது 12ஆம் இடத்துல சனி இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற காரியம் இப்போதைக்கு இந்த ஒரு மாதத்துக்கு தடையெல்லாம் நிவர்த்தி பண்ணி அடிச்சு நொறுக்கிட்டு போவீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வேகம் வந்துடும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சில சமயம் காரிய சிந்தனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் காரியத்துக்காக எதை வேணாலும் செய்வீங்க, எதை வேணாலும் முயற்சி பண்ணுவீங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? முரட்டு குணம் இந்த ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்தி வைக்கிறது தான் கொஞ்சம் சிறப்பு. சரிங்களா? தெய்வ பக்தி எப்பயுமே உங்கள்கிட்ட அதிகம் தான், அதுல எல்லாம் மாற்றம் இல்லை. ஆனால் மற்றவங்களை குறை சொல்றதுல உங்கள் தனி ஆர்வத்தை இந்த ஒரு மாதத்துக்கு காட்டுவீங்க. கொஞ்சம் அதையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அனைத்தையும் அடக்கிற குணம், எல்லாரும் தனக்கு அடங்கித்தான் இருக்கணும் அப்படின்னு செயல்பாடும் இன்னும் ஒரு மாதத்துக்கு, சாரி ஒரு மாதம் ப்ளஸ் 15 நாள், கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு இருக்குது அப்படின்னா அதையும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். இதெல்லாம் செவ்வாய் உச்சமாகி உட்கார்ந்துருக்கிறதுனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இதனால தான் மாத ராசி பலன் போடலாம் அப்படிங்கிறத தெளிவாகவே நான் சொன்னேன். மாதம் மாதம் உங்களுக்கு உண்டான ராசி பலனுக்கு வேலை வந்துடும். நீங்கள் கேட்டுக்கங்க, அதுக்கேற்ற மாதிரி அந்த மாதம் செயல்பாடை வச்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான். 10ல் சுக்கிரன் உட்காந்துறாரு அப்படின்னா தீராத ஆசையை உங்களுக்கு ஏற்படுத்தும். மேசராசியை பொறுத்தளவுக்கு தாம்பத்திய குணத்தை கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தும். பிற பெண்கள் மேலே ஈர்ப்பு ஏற்படும். இதே பெண்களாக இருந்தால் ஆண்கள் மேலே ஈர்ப்பு ஏற்படும். இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு மேசராசியை பொறுத்தளவுக்கு. இதனால கொஞ்சம் வேண்டாத கெட்ட பேரையும் கொஞ்சம் சந்திக்க வேண்டியது வரும். மனைவி மூலியமா ஆண்களுக்கு வருமானத்தையும், ஆண்கள் மூலியமா பெண்களுக்கு வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குதுங்க. பணம் சேர்ப்பதில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு பணம் சேர்க்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுறதுனால கொஞ்சம் நல்லாவே இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ 10ஆம் வீட்டில் புதனும் இருக்கிறான். புதன் இருந்தாங்கனாவே வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் தாராளமாக நம்ம வைக்கலாங்க. எழுத்து சம்மந்தப்பட்டதை அதிகமாக விரும்புவாங்க. இல்லைன்னா எழுத்து சம்மந்தப்பட்ட எக்ஸாம் சம்மந்தப்பட்டது எழுதினாலும் உங்களுக்கு லாபம் வந்து சேரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வாங்கி விற்கிற தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கைமாற்றி விடுறவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இது செயல்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் உபதேசம் பண்ண வேண்டிய சூழ்நிலை, இடத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட்டத்தன்மையில மாறக்கூடிய தன்மை எல்லாமே இது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு. அப்போனா எல்லா பக்கட்டும் உங்களுக்கு நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற காரணத்தினால நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செயல்பாடுகளை வச்சுக்குவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். பணபலம் நல்லாவே இருக்கக்கூடிய அமைப்பு தான். தொழில் மூலியமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் செயல்படும். தை மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கையில் தன லாபத்தை கூட்டக்கூடிய அமைப்பு தான் உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரி, 11ல் ராகு இருக்காங்க. சில சமயம் ஒரு சில பேத்துக்கு வழக்குகள் தீராமையே இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் இந்த ராகு கேது பயிற்சிக்குள்ள அந்த இதுக்கு உண்டான பிரச்சனைகள் பூரா உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? வழக்குகளில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மையும், வாகனம் எடுக்கக்கூடிய யோகமும், வாகனத்துல லாபம் கொடுக்கக்கூடிய அமைப்பும், அந்த வாகனத்தினால பின்னும் பெறவும் பயன்பாடு இருக்கக்கூடிய அமைப்பும், இல்லை புதுசாவே வாகனம் எடுத்து தனக்கு வாகன யோகத்தை அமைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இன்னும் ஒரு ராகு கேது பயிற்சி வரைக்கும் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதை எடுத்துக்கலாம். தேவையான நேரத்துல உங்களுக்கு பணம் தேடி வந்துடும். இந்த ராகுகேது பயிற்சிக்குள்ள உங்களுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க நினைக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு தனலாபம் வந்து சேரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. சில சமயம் குலப்பெருமை கெடக்கூடிய அமைப்பும் ஏற்படுங்க. அதாவது தன்னோட பூர்வீகமோ இல்லை பூர்வீக சம்பந்தப்பட்டதோ சொந்தக்காரங்க மத்தியிலேயோ தன்னோட குலத்துக்கு பெருமை கெடக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனே போனதில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க குடும்பத்திலேருந்து போலீஸ் ஸ்டேஷன் போவாங்களா, அதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? தீயவங்களோட நட்பு ஏற்படும். அதாவது நல்லவங்களை தவிர்த்து தீயவங்களோட நட்பு ஏற்படுறதுனால அதுனாலையும் குடும்பத்துல குலப்பெருமை கெடும் அப்படின்னு சொல்லுவாங்களாங்க. கொஞ்சம் அந்த இதெல்லாம் இந்த ராகு பயிற்சி வரைக்குமே இருக்கு. சரிங்களா? கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கு ஆண் வாரிசு இருந்ததுன்னா அது கண்டிப்பா பாதிக்கப்படும். ஆஸ்பத்திரி விரயத்தை வைக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க. பெண் பிள்ளைகளா இருந்ததுன்னா லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், ஆண் பிள்ளைகளா இருந்தா மேசராசிக்காரங்களுக்கு ஆண் பிள்ளைகளா இருந்ததுன்னா பாதிக்கப்படக்கூடிய அமைப்பும், ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் நல்லாவே இருக்குங்க. கொஞ்சம் அதனால நீங்க கவனமா குழந்தைகளை பார்த்துக்குங்க. அவங்களுக்கு எதுவும் அடிபடுறதோ இல்லை கை காலில் எதுவும் பிரச்சனை கொடுக்கறதோ, இல்லை ஏதாவது ஒரு உடலில் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலையோ வந்து சேரும். கொஞ்சம் பார்த்து குழந்தைகளை வச்சுருக்கிறது சிறப்பு. சரிங்களா? நம்ம அடுத்தடுத்த ராசிகளுக்கு இது மாதிரி நம்ம போட்டுட்ருக்கலாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அனுப்பி வைங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நிறைய பேத்துக்கு போய் ரீச் ஆகட்டும். இனிமேல் மாதம் மாதம் ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். டெய்லி ராசி பலன் நம்ம போட்டுட்ருக்கோம், நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. மாத ராசி பலனும் இதுக்கு மேலே நம்ம அப்ளை பண்ணிகிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இதை போடுறாங்க. நன்றி, வணக்கங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.